பசிச்சுட்டே இருக்கும், அவ்வளவுதான். பசிச்சா போதும். பசிச்சுதானா போச்சு. அப்புறம் திடீர்னு தாகம் எடுக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாமுக்கு படிக்கிற குழந்தைகள் மாதிரி இருக்கும். இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருக்கோம், திடீர்னு தாகம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்பதானே தண்ணி குடிச்சேன்னா அதுக்கு அதுக்கு தாகமும் இல்லை பசியும் இல்லை, அந்த ரூம்லேருந்து வெளில வரணும், அவ்வளவுதான். அதுக்கு புஸ்தகத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடணும். இப்படிதான் இருக்கும் தபசை. நீங்க பண்ணி பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம்னு உட்காந்து தியானம் பண்ணி பாருங்க. அப்போ ஃபோன் அடிக்கும். ஃபோன் அடிச்சா it's it's very natural. நமக்கு மனசு என்ன சொல்லும், ஏதோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் கால் வருது இப்போ, இப்போ நீ அட்டன் பண்ணலைன்னா வாழ்க்கையே ரெண்டா வேற ஏதோ பாதையில போக போறது. யாரோ உன்னை இப்போ கூப்பிடுறான், அவன் லைஃப் த்ரெட்ல இருக்கான். இப்போ இப்போ நீ எடுத்தேன்னா you will be the superman in his life, நீ தான் அவனை சேவ் பண்ண. இப்படி எல்லாம் ஒரு விஷயத்தை காட்டும். இல்லை அவன் அவன் அனுபவத்துல இருக்கும் அந்த விஷயம் எல்லாம். இப்போ ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்கிறது, நான் இங்க தனியா இருக்கேன், I am என்ன சொல்றது பொறுப்பு இல்லாம இருக்கேன். அங்க போய் பார்த்தா தான் என்னால ஏதோ பெரிய விஷயம், அங்க போய் பார்த்தா ஒன்றும் இருக்காது, ஒரு வெறும் அட்வர்டைஸ்மெண்ட் போனா இருக்கும். ஏன் அது அப்படி இருக்குன்னா அதான் அந்த தேவதைகள் படுத்துற பாடு. தேவதைகள்னா என்னன்னா, காது ஒரு தேவதை, க்ஷுத் பசி, அசனா பிபாச தாகம் பசி, கண்ணுக்கு எதையோ பார்க்கணும்னு இருக்கும், அங்கே படக்குன்னு ஏதோ சத்தம் கேட்கும், நம்ம மனசுல தோணும் நம்ம அம்மா விழுந்துட்டா, அப்பா விழுந்துட்டார், குழந்தைகள் ஏதோ விழுந்துருது, இப்ப நான் உடனே கொண்டு போகலன்னா அது பெரிய ஆபத்து. இப்படி எல்லாம் அது இதெல்லாம் இந்த இந்திரியங்கள், இந்திரியங்கள் தான் தேவதைகள், அவ்வளவுதான். இது திடீர்னு வெயில் அடிக்கிறது மழை அடிக்கிறதுலாம் நமக்கு ஏதோ எங்கேயோ பார்த்த விஷயம். அதெல்லாம் அவ்வளோ தூரம்லாம் நம்ம ஒன்றும் வர்த்தே இல்லை. அதுக்காக சொல்ல வரேன், ஒரு பசிக்கே எழுந்து வந்துருவோம். எங்க குருநாதர் சொல்லுவார், இன்னைக்கு இருக்கிற நாஸ்திகனுக்கெல்லாம் என்ன வேல்யூன்னா ஒரே ஒரு துர்ஸ்வப்னம் கண்டா வந்துருவான் அவன் இந்த பக்கம். ஒரே ஒரு கெட்ட கனவு கண்டான்னு வச்சுங்க, அடுத்த நாளைக்கு பார்த்தா இங்க கோயில்ல நிப்பான், ஏதோ பெரிய கனவு சார், எனக்கு மனசே சரியில்லை. என்னப்பா நேத்தி வரைக்கும் நாஸ்திகனா இருந்தேன், அதெல்லாம் நேத்தி கனவு வர்றதோட சரி. ஒரு கனவு தான் இன்னைக்கு இருக்கிற நாஸ்திகனுக்கு வேல்யூ. ஹிரண்யகசிபு ஹிரண்யாக்ஷன் ராவணன் இருந்தான்னா அவன் இருந்த வேல்யூவே வேற. அதுக்குதான் பகவான் வர வேண்டியிருக்கு. நம்ம கேட்கிறோம் இல்லையா, இந்த நாஸ்திகன்லாம் இப்படி பேசிட்டு இருக்கானே, பகவான் வந்து ஏதாவது பண்ணலாமா? நாம் பகவான் வர வரைக்கும் வர்த்தம் இல்லை இவன் சொல்ல வரேன். இவெல்லாம் சும்மா ஆயினா அதட்டு போட்டா வரவன், இவனுக்கு போய் பகவான் வருவானா அங்கேருந்து? அதனால இது தேவதைகள்லாம் போய் பகவான்கிட்ட சொன்னா, இந்த குழந்தை தபசு பண்றான், அவனை எங்களால ஒன்றும் பண்ண முடியல. உங்களால ஒன்றும் முடியலையா? முடியல. நீங்க எல்லார் தபசையும் கலைச்சுள்ளான்னு நினைச்சுட்டு இருந்தேளே, உங்களால கலைக்க முடியாத தபசு ஒண்ணு இருக்குன்னு உங்களை காட்டணுங்கிறதுக்காக தான் அந்த குழந்தைக்குள்ள உட்காந்து நான் தான் தபசு பண்ணிட்டு இருக்கேன்னார் பகவான். அந்த குழந்தை பண்ணல தபஸ், நான் தான் பண்றேன். இப்ப தரிசனம் கொடுக்க போறது யாரு? நான் தான். இது என்னது இது? நீங்களே தபசு பண்றீங்கிறீர்கள், நீங்க இப்படிதான் நம்ம பண்ற பாராயணம் உள்பட.
நம்ம பண்ற பாராயணம், நம்ம பண்ற ஜபம், இதெல்லாம் என்னன்னா உள்ள இருக்கிற அந்தர்யாமி பிரேரணை பண்றான், உள்ள இருக்கிற அந்தர்யாமி நமக்கு சக்தியை கொடுக்குறான், அவனே ஜபமும் பண்றான், அப்புறம் அவனே கிருப பண்றான், அப்புறம் நம்மளை பார்த்து அருமையா பண்ணியே அப்படின்னு குழந்தை கையை பிடிச்சிருந்தா அம்மா ஆன்னு போட்டுட்டு அப்புறம் டிக் போட்டு ஸ்டார் போடுற மாதிரி. இவ தானே எழுதினா, இவளே எழுதிட்டு டிக்கு போட்டு ஸ்டார் போடுற மாதிரி நம்மளை படிக்க வச்சு நமக்கு ஒரு பாவனையை கொடுத்து நமக்கு இது மாதிரி பண்ணணும்னு தோணி அப்புறம் அருமையா பண்ணிட்டேன்னு சொல்லுவானா நம்மளை பார்த்து.